வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மாதாந்தம் தனி நபர் ஒருவருக்கு தேவைப்படும் பணம் தொடர்பில் வெளியான தகவல். சட்டத்தை நிறுத்தி வணிகத்துறைக்கு நிவாரணம் வழங்க கோரிக்கை. கேஸ் சிலிண்டர் ஏற்றி வந்த வாகனத்துடன் மோதி ஒருவர் பலி. தங்கத்தின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். கனடாவுக்கு பயணமானார் பிரதமர் ஹருணி அமரசூரிய. நாட்டில் யாசகம் பெற்ற 21 குழந்தைகள் போலீஸ் காவலில். அனுர அரசின் அதிரடி, ரணிலிடம் விசாரணையை ஆரம்பித்த CID. தனிநபர் ஒருவர் தனது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மாதாந்தம் குறைந்தபட்சம் 16,342 ரூபாய் தேவைப்படுவதாக தெரியவந்துள்ளது. 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்கான உத்தியோகபூர்வ வறுமைக்கோடு தரவுகளை தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன் மூலமாக குறித்த விடயம் தெரியவந்துள்ளது. தேசிய மட்டத்தில் இந்த தொகை அறிவிக்கப்பட்டிருந்தாலும் மாவட்டங்களுக்கு அமைய இந்த தொகையில் மாற்றம் ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தரவுகளின் அடிப்படையில் 25 மாவட்டங்களில் அதிக செலவினை கொண்ட மாவட்டமாக கொழும்பு மாவட்டம் அமைந்துள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் தனிநபரின் மாதாந்த செலவு 17,625 ரூபாவாக காணப்படுகின்றது. குறைந்த செலவினை கொண்ட மாவட்டமாக மொனராகலை மாவட்டம் பதிவாகியுள்ளது. மொனராகலை மாவட்டத்தில் தனிநபர் ஒருவர் தமது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மாதாந்தம் 16,626 ரூபாய் தேவைப்படுவதாக தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரேட் சட்டத்தை நிறுத்தி வணிகத்துறைக்கு நிவாரணம் வழங்குமாறு இலங்கை தேசிய கட்டுமான சங்கம் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பில் இலங்கை தேசிய கட்டுமான சங்கத்தின் தலைவர் சுசந்தா லியனாராட்சி தெரிவிக்கையில், எதிர்வரும் ஜூன் மாதம் 30ஆம் தேதி நள்ளிரவில் பரேட் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. எனவே சொத்துக்களை பறிமுதல் செய்யும் அதிகாரம் வங்கிகளின் கைகளுக்கு மீண்டும் கிடைக்கும். வணிக வகை 50 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் கொண்டுள்ளது. பரேட் சட்டம் மற்றும் சொத்துக்கள் தொடர்பான வங்கிகளை அணுகும்போது அவை உதவவோ அல்லது எந்த நிவாரணத்தையுமோ வழங்கவோ இல்லை. வங்கிகளுக்கு முடிவுகளை எடுக்க அதிகாரம் இருப்பதாக கூறும் சுற்றறிக்கைகளை மத்திய வங்கி அனுப்புகிறது. தற்போது இதுபோன்ற சுற்றறிக்கைகள் பயனுள்ளதாக இல்லை. இது தொடர்பாக மத்திய வங்கி ஆளுநரிடமிருந்து முறையான உத்தரவு தேவை. அதன்படி ஜனாதிபதி தலையிட்டு வணிகத்துறைக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சியில் கேஸ் சிலிண்டர் ஏற்றி வந்த வாகனத்துடன் மோதி விபத்துக்குள்ளானதில் நபரொருவர் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்த 34 வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த நபரும் அவரது நண்பரும் கடந்த 21ஆம் தேதி மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்தனர். இதன்போது 54ஆம் கட்டையடியில் கேஸ் சிலிண்டர் ஏற்றி வந்த வாகனத்துடன் மோதி படுகாயமடைந்தார். இந்நிலையில் அவரை கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். அதன் பின்னர் 22ஆம் தேதி அதிகாலை யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். இருப்பினும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அந்த வகையில் கடந்த சில தினங்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலையானது இன்று சற்று குறைவடைந்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 10,11,178 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 கரட் தங்க கிராம் 35,670 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கரட் தங்க பவுன் 2,85,350 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க கிராமின் விலை 32,070 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கரட் தங்க பவுன் 2,61,600 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்க பவுன் ஒரு கிராமின் விலை 31,220 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,49,700 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் ஹருணி அமரசூரிய இன்று காலை கனடாவுக்கு புறப்பட்டுச் சென்றுள்ளார். பொதுநலவாய கற்கை நிர்வாக சபையில் பங்கேற்க கனடாவுக்கு புறப்பட்டுள்ளார். பொதுநலவாய கற்கைகள் நிர்வாக சபை ஜூன் 24 முதல் 26 வரை கனடாவின் வான்கூவரில் நடைபெறவுள்ளது. குழந்தைகள் மற்றும் பெண்கள் கல்வி மற்றும் பயிற்சி, உயர்கல்வி, ஆசிரியர் கல்வி, வாழ்நாள் முழுவதும் கற்றல் மற்றும் செயலில் கற்றலுக்கு டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் பங்களிப்பு ஆகிய துறைகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது. புதுமை மற்றும் ஆராய்ச்சியில் முதலீடு, நிறுவனங்கள் மற்றும் அமைப்புகளின் டிஜிட்டல் மாற்றத்தை ஆதரித்தல், பாலின சமத்துவத்தை ஊக்குவித்தல் மற்றும் கண்காணிப்பு மற்றும் மதிப்பீட்டு திட்டத்தை செயற்படுத்தல் ஆகியவை இவற்றில் விவாதிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாசகம் பெற்ற 21 குழந்தைகள் அடையாளம் காணப்பட்டு பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளனர் என்று இலங்கை போலீஸ் பிரிவு தெரிவித்துள்ளது. தேசிய குழந்தை பாதுகாப்பு ஆணையகத்துடன் இலங்கை போலீஸ் பிரிவு இணைந்து நடாத்திய சோதனை நடவடிக்கையிலேயே 21 குழந்தைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கொழும்பு, கம்பகா, களுத்துறை, கண்டி, அனுராதபுரம், ரத்னபுரி, காலி மற்றும் மாத்தறை உள்ளிட்ட பல இடங்களில் குறித்த குழந்தைகள் இவ்வாறு போலீஸ் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளனர். தற்போதுள்ள குழந்தைகள் பாதுகாப்பு சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு தீவிரப்படுத்துவதற்கான பெண்கள் மற்றும் குழந்தைகள் விவகார அமைச்சகத்தால் ஆரம்பிக்கப்பட்ட புதிய திட்டத்தின் கீழ் இந்த குழந்தைகள் மாநில பாதுகாப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். அமைச்சகத்தின் கூற்றின்படி இந்த முயற்சிகளில் வீதிகளில் யாசகம் எடுப்பது, வர்த்தகம் செய்தல் மற்றும் வீட்டு வேலை செய்தல் போன்ற ஆபத்தான சூழ்நிலைகளில் குழந்தைகளை சுரண்டுவதை இலக்காக கொண்டுள்ளன. இந்த சட்டம் ஜூலை 1 முதல் நடைமுறைப்படுத்துவதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டியதன் அவசியம் அமைச்சரவையில் முன்மொழியப்பட்டுள்ளது. நாட்டின் குழந்தைகளை பாதுகாப்பதில் குழுவாக செயற்பட பொதுமக்களை வலியுறுத்தும் வகையில் ஆபத்தான அல்லது சுரண்டல் சூழ்நிலைகளில் உள்ள குழந்தைகள் குறித்து தகவல்களை அறிந்தால் 1929 குழந்தைகள் உதவி எண் மற்றும் 109 அவசர ஹொட்லைன் போன்ற மூலம் போலீஸ் பிரிவின் குழந்தைகள் மற்றும் பெண்கள் பணியகத்தின் இந்த அலுவலகத்தையும் தொடர்பு கொள்ளலாம் என அமைச்சகம் அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்கவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலப்பகுதியில் பிரித்தானியாவுக்கு மேற்கொண்ட பயணம் தொடர்பிலேயே குறித்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட பயணத்திற்கு அரசு நிதி செலவிடப்பட்டதாக முன்வைக்கப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி வெள்ளி விவகார அமைச்சில் பணியாற்றிய 2 அதிகாரிகள் இந்த விடயம் தொடர்பாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குறித்த அதிகாரிகள் தற்போது வெளிநாட்டில் உள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனால் அவர்கள் நாட்டிற்கு அழைத்து வருவதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு வெளி விவகார அமைச்சிற்கு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.